வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு இருப்பதாக madurai AIADMK வேட்பாளர் Saravanan புகார் தெரிவித்துள்ளார்.
இருக்கிறது ஒரு பெரிய கவர் இருக்கும். அதுதான் வந்து ஆமாம், ஃபார்ம் சி அது.
அது ஓப்பன் ஆகாமல் இருக்கணும்.
அதுக்குள்ளே வந்து ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மும் பேலட் பேப்பர் இருக்கக்கூடிய கவரு பேஸ்ட் பண்ணியிருக்கணும். பேலட் பேப்பர் பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கணும். சீரியல் நம்பர் ஒரே சீரியல் நம்பராக இருக்கணும். அதை வந்து பெரிய கவருக்குள்ளே வச்சுருக்கணும். பெரிய கவரையும் நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஓட்டுகள், நெருக்கி தொண்ணூறு சதவீத ஓட்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளி கவர் ஒட்டாமல் இருக்குது.
சென்டர்ஸ் நேம் கையெழுத்து இல்லை.
ஆமாம், சின்ன கவர் தேர்ட்டின் பி ஒட்டாமல் இருக்குது. அந்த கவரும் இது இது ஒன்று நம்ம நம்ம அஃபிடவிட்டும் பெரிய கவருக்கு வெளியே இருக்குது, தனியாக இருக்குது, தனித்தனியாக இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து செல்லாதுன்னு சொல்லணும். அவங்க வந்து இறக்கப்பட்ட மனசை சொல்கிற மாதிரி கலெக்டர் சொல்கிறாங்க. வயசானவங்க ஒட்டியிருக்க மாட்டாங்க, அதனால என்னன்றாங்க. நாங்கள் சட்டம் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்கிறோம். அதனால் இறக்கத்துக்கு இங்கே வேலை இல்லைங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதை சொல்லுங்கள்.
சட்டம் ரூல்ஸ், தேர்தல் கமிஷன் ரூல்ஸ்.
தேர்தல் கமிஷன் சொன்னால் ரூல்ஸை செய்யுங்க.
சட்டப்படி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.